பாசிச மோடி அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் பொன் முத்துராமலிங்கம் அவர்களே, பாசிச மோடி அரசை கண்டித்து கண்டன உரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய கோவை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் முனைவர் கணபதி ராஜ்குமார் எம்பி அவர்களே, இந்த கூட்டத்திலே வரவேற்புரை நிகழ்த்தி இருக்கக்கூடிய பீளமேடு 2 பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய தம்பி நாகராஜ் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பிற்கினிய சகோதரர் கோட்டை அப்பாஸ் அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் தளபதி இளங்கோ அவர்களே, அன்பிற்கினிய சகோதரி கல்பனா செந்தில் அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் SMP Murugan அவர்களே, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு எனக்கு முன்னர் கண்டன உரை ஆற்றியிருக்கக்கூடிய நம்முடைய கோவை மாநகராட்சியினுடைய மாண்புமிகு மேயர் சகோதரி ரங்கநாயகி அவர்களே, தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பிற்கினிய சகோதரர் தமிழ்மறை அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் நாச்சிமுத்து அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் அண்ணன் SM சாமி அவர்களே, அண்ணன் சிவா அவர்களே, துரை செந்தமிழ் செல்வன் அவர்களே, தம்பி சேரலாதன் அவர்களே, அண்ணன் வாமா சண்முகசுந்தரம் அவர்களே, அண்ணன் சேதுராமன் அவர்களே, நண்பர் பசுபதி அவர்களே, மார்க்கெட் மனோகரன் அவர்களே, சகோதரர் பதுருதீன் அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் கோவை லோக் அவர்களே, அஞ்சுகம் பழனியப்பன் அவர்களே, அண்ணன் KM Krishnaraj அவர்களே, அண்ணன் சகோதரர் ரவி அவர்களே, சகோதரர் பாக்யராஜ் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் அன்பிற்கினிய சகோதரர் பாலசுப்ரமணியம் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் ஈரா மணிகண்டன், வே சசிகுமார், நோயல் செல்வம், அண்ணன் வேணா உதயகுமார், சகோதரர் மூமாசா முருகன், அன்பிற்கினிய சகோதரர் மகுடபதி குப்புசாமி, சரஸ்வதி புஷ்பராஜ் உள்ளிட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, மண்டல தலைவர்கள் இளஞ்செல்வி, மீனா லோகு, தெய்வானை தமிழ்மறை உள்ளிட்ட சகோதரர்களே, சகோதரிகளே, நிலைக்குழு தலைவர் தீபா தளபதி இளங்கோ அவர்களே மற்றும் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்துடைய பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகளே, வட்டக்கழகத்துடைய செயலாளர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, பகுதி கழக வட்டக்கழகத்துடைய நிர்வாகிகளே மற்றும் கழகத்தினுடைய செயல் வீரர்களே, செயல் மறவர்களே, மகளிர் அணியைச் சார்ந்த அன்பிற்கினிய சகோதரிகளே, நிறைவாக நன்றி உரையாற்றவிருக்கக்கூடிய 48வது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் சசிகுமார் அவர்களே மற்றும் 28வது வட்டத்தினுடைய செயலாளர் தம்பி மோகன்ராஜ் அவர்களே, தம்பி தாஸ் அவர்களே மற்றும் கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கத்தை முதலிலே தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். மாண்புமிகு கழக தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு தமிழ் திருநாடு முழுவதும் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு கழக தலைவருடைய ஆணைக்கிணங்க நிதிநிலை அறிக்கையிலும் தமிழ்நாட்டை வஞ்சித்திருக்கக்கூடிய பாசிச வெறிபிடித்த பாஜக அரசை கண்டித்து, ஓர வஞ்சனையான அந்த நிலையை கண்டித்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இது போன்ற பொதுக்கூட்டங்கள் கழகத்துடைய அனைத்து மாவட்டங்களிலும் இன்றைக்கு மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டம் மிகச்சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு கழக தலைவர் அவர்களுக்கும், அதே போலவே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், திராவிட பேரியக்கத்தினுடைய இளைய தலைவர், அன்பிற்குரிய நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலிலும், நம்முடைய தமிழ்நாடு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், நம்முடைய கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர், அன்பிற்குரிய அமைச்சர் நம்முடைய செந்தில் பாலாஜி அவருடைய வழிகாட்டுதலிலும் இந்த கூட்டம் மிகச்சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மோடி அரசு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டை பல வழிகளிலே மோடி அரசு தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மோடி அரசை கண்டித்துத்தான் இன்றைக்கு நாம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பா பார்த்தீங்கன்னா நம்முடைய கூட்டத்தில் நம்முடைய முன்னாள் அமைச்சர், கழகத்தினுடைய உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் பொன் முத்துராமலிங்கம் அவர்கள் நம்முடைய மாவட்டத்திலே வந்து அவர் உரையாற்றுவதிலே, கண்டன உரையாற்றுவதிலே உண்மையிலேயே நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அண்ணன் பொன் முத்துராமலிங்கம் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சர் பொறுப்பிலிருந்து பல்வேறு பொறுப்புகளிலே இருந்து மதுரை மண்டலத்திலே கழகத்தை வளர்த்த ஒரு மகத்தான முன்னணி தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் பொன் முத்துராமலிங்கம் அவர்கள். குறிப்பா பார்த்தீங்கன்னா 1989ஆம் ஆண்டுகளுக்கு முன்பாக மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய எம்ஜிஆர் அவர்களை 2 முறை மதுரை மேற்கு தொகுதியில எதிர்த்து களம் கண்டவர் நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் பொன் முத்துராமலிங்கம் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்றைய காலகட்டத்தில் இருந்து பல்வேறு நிலைகளிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு காவலராக விளங்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் பொன் முத்துராமலிங்கம் அவர்கள் நம்முடைய மாவட்டத்தில் வந்து உரையாற்றுவதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அண்ணன் அவர்களை மாவட்ட கழகத்தின் சார்பிலே இருகரம் கூப்பி நான் வருக வருக என்று இந்த நேரத்திலே வரவேற்கின்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தொடர்ந்து மோடி அரசு தமிழ்நாட்டில் வந்து கடந்த 10 ஆண்டு காலமா 2013ஆம் ஆண்டு 14ஆம் ஆண்டு முதல் முதலா வந்து அவர் பிரதமராக வந்தார் மோடி அவர்கள். அன்றைய காலகட்டத்திலிருந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து மோடி அவர்கள் பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து வருகின்றது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்முடைய தமிழ்நாட்டை வஞ்சித்து வருகின்ற இந்த மோடி அரசை கண்டித்து இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் மத்திய பட்ஜெட்ல இடம்பெறாததை தமிழ்நாடு என்ற அந்த பெயர் கூட இடம்பெறவில்லை. ஆகவேதான் இந்த பொதுக்கூட்டம் இன்றைக்கு கண்டன பொதுக்கூட்டமாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய மக்களுடைய கண்டன குரல் மத்தியில ஒலிக்க வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டம் நடந்துட்டு இருக்குது. அந்த பட்ஜெட்டை, மோடி அரசுடைய பட்ஜெட்டை கண்டித்து நடைபெறுகின்ற கூட்டம் என்ற அடிப்படையில நம்முடைய கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய சகோதரர் அவரும் பேசுவது சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில நம்முடைய அன்பிற்குரிய கணபதி ராஜ்குமார் அவர்களும் எனக்கு பின்னால் உரை நிகழ்த்தவிருக்கின்றார்கள். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சில கருத்துக்களை மட்டும் உங்களிடத்திலே கோடிட்டு காட்டி நான் விடைபெற்றுக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். பாஜக அரசு தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்க தடையாக இருந்த தமிழ்நாட்டுக்கு புதிய திட்டங்களும் அறிவிப்புகளும் பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி, பழிவாங்கும் எண்ணம் கொண்ட பட்ஜெட்டாக இருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியில் இந்தியாவுக்கே வழிகாட்டி வரும் தமிழ்நாடு என்ற பெயர் பட்ஜெட்டில் ஒரு இடத்தில் கூட இல்லை. தேர்தல் நடைபெறும் டெல்லி மற்றும் பீகாருக்கு பட்ஜெட்டில் முக்கியத்துவம் தந்து தமிழ்நாட்டை புறக்கணித்த கூட்டாட்சி தத்துவத்தை சீர்குலைத்துள்ளது பாஜக மோடி அரசு.
தமிழ்நாட்டு எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் மக்களுக்காக கோரிக்கை வைக்கும் போது தமிழச்சி வேடமிட்டு குரலை உயர்த்தி பாஜகவை காப்பாற்ற துடிக்கும் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் இந்த பட்ஜெட்டில் ஒரே ஒரு திருக்குறள் இருந்தால் மட்டும் போதும் என்று நினைத்து விட்டார். நிதி ஆயோக் அறிக்கை தொடங்கி பொருளாதார ஆய்வறிக்கை வரை அனைத்து அறிக்கைகளிலும் முதன்மை இடத்தில் உள்ள தமிழ்நாடு ஒன்றிய பட்ஜெட்டில் மட்டும் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. சுமார் 9% பங்களிப்பை நாட்டின் ஜிடிபிக்கு கொடுக்கும் தமிழ்நாட்டிற்கு திருப்பி எதையும் கொடுக்க ஒன்றிய பாஜக அரசு மனம் இல்லாததையே இந்த பட்ஜெட் காட்டுகிறது. 2014-15 நிதியாண்டு முதல் 2022-2023 ஆண்டு நிதியாண்டு வரையிலான காலகட்டத்தில் தமிழ்நாட்டிலிருந்து வருமான வரி உள்ளிட்ட நேரடி வரியாக மட்டுமே 6.23 லட்சம் கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு வசூலித்துள்ளது. ஜிஎஸ்டி உள்ளிட்ட மறைமுக வரிகள் தனி. ஆனால் தமிழ்நாடு என்ற பெயர் கூட பட்ஜெட்டில் இல்லை. 7.5%. எல்லா மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிதி பகிர்வு மொத்தம் 14 லட்சம் கோடி ரூபாய். இதில் அதிக வரி செலுத்தும் தமிழ்நாட்டிற்கு 58,000 கோடி, குறைவான வரி செலுத்தும் உத்தரப்பிரதேசத்திற்கு 2,55,000 கோடி ரூபாய். இது அநீதியாக இல்லையா என்பதைத்தான் மோடி அரசை பார்த்து கேட்கின்றோம். இதில் இன்னமும் என்ன கொடுமை என்றால், தென்னிந்திய மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்களுக்கான நிதி பகிர்வை மொத்தமாக சேர்த்தால் கூட உத்தரப்பிரதேசத்தை தொட முடியாது. ஏனென்றால் இந்த 5 மாநிலங்களுக்கும் சேர்த்து 2,24,000 கோடி ரூபாய் தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாத கொள்கைகளையும் மொழியையும் திரிப்பதையும் காட்டும் ஆர்வத்தில் சிறு துளியை கூட நிதி ஒதுக்கீட்டில் ஒன்றிய பாஜக அரசு காட்டவில்லை. ஜிஎஸ்டி இழப்பீடு தொகையை ஒன்றிய பாஜக அரசு நிறுத்தியதால் தமிழ்நாடு அரசுக்கு ஆண்டுதோறும் 20,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது. ஜிஎஸ்டி இழப்பீட்டை மேலும் நீடிக்க வேண்டும் என்கின்ற தமிழ்நாடு அரசின் கோரிக்கை இந்த பட்ஜெட்டில் நிறைவேற்றப்படவில்லை. பிரதமர் மோடியின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ஒன்றிய அரசு 1.5 கோடி 1.5 லட்சம் மட்டுமே வழங்கும் நிலையில் மாநில அரசு 11 அல்லது 12 லட்சம் வரை செலவிட வேண்டியுள்ளது. மாநில ஒன்றிய அரசுகள் இணைந்து செயல்படுத்தும் திட்டங்களில் ஒன்றிய அரசின் பங்களிப்பு அதிகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் ஏற்கப்படவில்லை.
2015ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டு கடந்த 10 ஆண்டுகளாக கிடப்பிலே போடப்பட்டுள்ள மதுரை எய்ம்ஸ் திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு இந்த பட்ஜெட்டிலும் அறிவிப்பு வெளியாகவில்லை. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம், தாம்பரம் முதல் செங்கல்பட்டு வரையிலான உயர்மட்ட சாலை திட்டம் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசு கோரிக்கை வைத்த எந்த ஒரு திட்டம் குறித்தும் அறிவிப்பும் 2025-26 நிதி நிலை அறிக்கையில இடம்பெறவில்லை. மிக்ஜாம், பெஞ்சல் புயல்கள், தென் மாவட்ட மழை வெள்ளம் ஆகிய 3 பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டிற்கு சுமார் 45,000 கோடி ரூபாய் நிதி வழங்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு கோரிக்கை விடுத்துள்ள நிலையில இதுவரை 276 கோடி ரூபாயையே ஒன்றிய அரசு வழங்கியுள்ளது. இந்த பட்ஜெட்டிலும் நிதி ஒதுக்கீடு தொடர்பாக அறிவிப்பு எதுவும் வரவில்லை. மகாத்மா காந்தி ஊரக உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச ஊதியத்தை 400 ரூபாய் அதிகரிக்க வேண்டும் என்று, வேலை நாட்களை 150 நாட்களாக அதிகரிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை எழுந்துள்ள நிலையில் அந்த திட்டத்திற்கான நிதி ஒரு ரூபாய் கூட தமிழ்நாட்டிற்கு இழுத்தடிக்கின்றார்கள். கூட இந்த பட்ஜெட்டில் அதிகரிக்கப்படவில்லை. மாத கணக்கிலே பணம் தராமல் இழுத்தடிக்கின்றார்கள். அம்பானி, அதானி போன்ற பெரும் கார்பரேட்களில் சுமார் 25 லட்சம் கோடி ரூபாய் கடன்கள் தள்ளுபடி செய்த ஒன்றிய மோடி அரசு மாணவர்களின் கல்வி கடன், விவசாயிகளின் வேளாண் கடன் தள்ளுபடி போன்ற கடன் தள்ளுபடிகள் இந்த பட்ஜெட்டிலே இடம்பெறவில்லை. இப்படி அடுக்கிட்டே போலாம். இப்படி தொடர்ந்து தமிழ்நாடு மோடி அரசால் தொடர்ந்து கடந்த 10 ஆண்டு காலமாக, ஏற்கனவே இருந்த 10 வருஷம், இப்ப ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகும் தொடர்ந்து மோடி அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே மோடி அரசை தொடர்ந்து ஓரவஞ்சனை செய்து வருகின்ற மோடி அரசை தமிழ்நாட்டு மக்கள் சார்பிலும் கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் கடுமையான கண்டனங்களை மோடி அரசிற்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் எந்த ஒரு நிதியினையும் நம்முடைய தமிழ்நாட்டு அரசிற்கு வழங்காத நிலையில தமிழ்நாட்டு தேர்தல் மன்றத்தில் 2021ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுடைய மக்களை தேர்தல் நேரத்தில் மக்கள் மன்றத்தில் தலைவர் தளபதி அவர்கள் சந்தித்த நேரத்தில் பல்வேறு வாக்குறுதிகளை எடுத்து வைத்தார்கள். அப்படி பல்வேறு வாக்குறுதிகளை நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் எடுத்து வைத்த அந்த வாக்குறுதிகளை எல்லாம் இன்றைக்கு 100க்கு 100% தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசின் மூலமாக நிறைவேற்றிய மகத்தான தலைவர், மாபெரும் தலைவர், நம்முடைய அன்பிற்கினிய முதலமைச்சர் தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். தலைவர் தளபதி அவர்கள் தேர்தல் நேரத்தில் சொன்னார், நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் அனைத்து தரப்பு தாய்மார்களும் கட்டணமில்லா பேருந்தை பயன்படுத்துவதற்கு இந்த அரசு அரசாணை பிறப்பிக்கும் என்று சொன்னார். ஆட்சி பொறுப்பினை ஏற்ற அந்த காலகட்டத்திலேயே அதே இடத்துல அந்த அரசாணையிலே கையொப்பமிட்ட தலைவர் நம்முடைய மகத்தான முதல்வர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள். அதே மாதிரி ஆவின் பாலுக்கு ரூபாய் 3 ரூபாய் குறைத்தார். அது மட்டுமல்ல, நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் பல்வேறு திட்டங்களை நம்முடைய தமிழ்நாட்டில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறார். புதுமை பெண் திட்டம், கல்லூரி மாணவிகளுக்கு ரூபாய் மாதம் மாதம் 1000 வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், கல்லூரி மாணவர்களுக்கு ரூபாய் 1000 வழங்கக்கூடிய தவ புதல்வன் திட்டம், அதை போலவே பார் போற்றும் தமிழ்நாடே போற்றுகின்ற மகத்தான திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்ற மகளிர்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய அந்த உரிமை தொகை வழங்கக்கூடிய அற்புதமான திட்டத்தை தமிழ்நாட்டிலே வழங்கி அதன் மூலம் மக்களுடைய அனைத்து தரப்பு தாய்மாருடைய ஆதரவை பெற்ற மகத்தான தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி தமிழ்நாட்டிற்கு வந்து பல்வேறு திட்டங்களை நம்முடைய அன்பிற்கினிய தலைவர் தளபதி அவர்கள், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி இருக்கிறார். அதே நேரத்தில் தமிழ்நாட்டிற்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி இருந்தாலும் கூட கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா 10 சட்டப்பேரவை தொகுதிகளில் ஒரு தொகுதியிலே கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் நான் உள்பட நாங்க ஜெயிக்கல. அதே நேரத்தில் 10 தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாலும் கூட தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் முதல் கூட்டத்தொடரில் 2021ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எடுத்து சொன்னார்கள், கோவை மாவட்டத்தில் வந்து ஒரு தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறவில்லை என்று சொன்னாலும் கூட, நாங்கள் தோற்று போயிருந்தாலும் கூட, கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு, கோவை மாவட்டத்தினுடைய மேம்பாட்டிற்கு திராவிட மாடல் அரசு துணை நிற்கும் என்று சொல்லி இன்று வரை பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் நம்முடைய கோவை மாவட்டத்திற்கு, கோவை மாநகரத்திற்கு ஒதுக்கி நம்முடைய மாவட்டத்தை பல துறைகளிலே மேம்படுத்திக் கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் கோடிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு வந்து 2010ஆம் ஆண்டு கோவையில வந்து உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடைபெற்றது. அப்படி உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு நடந்த நேரத்தில் அதனுடைய நிறைவு நாளிலே நம்முடைய தலைவர் அவர்கள், தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்தார்கள். கோவை மத்திய சிறைச்சாலை வளாகம் சுமார் 200 ஏக்கர் நிலப்பரப்பு. அந்த நிலப்பரப்புல எப்படி வந்து மைசூர்ல லால் பார்க் இருக்கிறதோ, பிருந்தாவன் கார்டன் இருக்கிறதோ, அதை போல கோவையில சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதற்காக ஒரு பசுமையான நகரமாக இந்த நகரத்தை உருவாக்குவதற்காக செம்மொழி பூங்கா சுமார் 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செம்மொழி பூங்கா கட்டப்படும் என்று சொல்லி தலைவர் அவர்கள் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டில் நிறைவு நாள் கூட்டத்தில் தலைவர் அறிவித்தார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு 2010ஆம் ஆண்டு அறிவித்தார். அறிவித்து முதல் கட்ட பணிகள் தொடங்கப்பட்டன. அன்றைக்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இருந்தவர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள். அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா 2011ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. 10 வருஷமா பாத்தீங்கன்னா கிடப்புல போட்டாங்க. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு 2021ஆம் ஆண்டு பொறுப்பினை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு 10 ஆண்டு காலமாக கிடப்பில போடப்பட்ட அந்த செம்மொழி பூங்கா சுமார் 200 ஏக்கர் நிலப்பரப்புல மத்திய சிறைச்சாலை வளாகத்துல முதல் கட்டமாக 44 ஏக்கர் நிலப்பரப்புல சுமார் 173 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த 8 மாத காலத்திற்கு முன்பு கோவைக்கு நம்முடைய நல்லாட்சி நாயகன், திராவிட மாடல் நாயகன், இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மகத்தான தலைவர், மாபெரும் தலைவர், நம்முடைய சமூக நீதி பாதுகாவலர் தளபதி அவர்கள் கோவைக்கு வருகை தந்து வஉசி பூங்கா மைதானத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் 173 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செம்மொழி பூங்கா கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்து அந்த பணிகள் இன்றைக்கு வேகமா நடந்துட்டு இருக்கு. இந்த ஆண்டினுடைய இறுதிக்குள் அந்த செம்மொழி பூங்கா திறப்பதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எடுத்து வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, கோவையில பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய குடிநீர் திட்டங்கள், பில்லூர் முதல் குடிநீர் திட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய சாதனை, பில்லூர் இரண்டாம் குடிநீர் திட்டம் திமுக கழகத்தினுடைய ஆட்சியினுடைய சாதனை, கவுண்டம்பாளையம் வடவள்ளி கூட்டு குடிநீர் திட்டம் திமுக கழக ஆட்சியினுடைய சாதனை, குறிச்சி ஆழியாறு கூட்டு குடிநீர் திட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய சாதனை. இதெல்லாம் திமுக ஆட்சியினுடைய சாதனைகள். ஆனால் கடந்த பத்தாண்டு காலமாக, அதாவது 2011ஆம் ஆண்டிலிருந்து 2021ஆம் ஆண்டு வரை பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில 10 வருஷமா வளர்ந்து வருகின்ற, பெருகி வருகின்ற மக்கள் தொகைக்கேற்ப, இந்த நகரத்துடைய வளர்ச்சிக்கேற்ப புதிய குடிநீர் திட்டங்கள் கொண்டு வரப்பட்டதா என்று கேட்டால் கொண்டு வரல. ஏற்கனவே 2011ஆம் ஆண்டு திமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட அந்த குடிநீர் திட்டம் கூட கிடப்பிலே போடப்பட்டன. அதே நேரத்தில் 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு முதன் முதலாக கோவைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் கொரோனா பேரிடர் காலத்தில் முதல்ல வந்தாரு. அதற்கு பிறகு நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக நம்முடைய தமிழ்நாடு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் அன்பிற்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் பொறுப்பினை ஏற்றுக் கொண்டதற்கு பிறகு கோவைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்த நேரத்தில் வஉசி பூங்கா மைதானத்தில் மாநகர மக்களுடைய வேண்டுகோளை நம்முடைய கோவை மாநகர் மன்ற மக்களுடைய மாநகர் மன்றத்தினுடைய உறுப்பினர்கள், மேயர், துணை மேயர், மண்டல தலைவர்கள், மக்கள் பிரதிநிதிகளுடைய வேண்டுகோளை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைவரிடத்தில் எடுத்து வைத்தார்கள். என்ன வேண்டுகோள்? கோவையில் 8 நாள் 10 நாளைக்கு ஒரு முறை குடிநீர் வருது. ஆகவே 2 தினங்களுக்கு முறை கோவை மாநகராட்சி பகுதியில் 100 வட்டங்களிலும் குடிநீர் வழங்கக்கூடிய திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று நம்முடைய மாண்பு அமைச்சர் அவர்கள் அன்றைக்கு வேண்டுகோளை எடுத்து வைத்தார்கள். அந்த கூட்டத்திலே 25,000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விழா பேருரையாற்றுகிற நேரத்தில் நம்முடைய முதலமைச்சர் எடுத்து சொன்னார், நிச்சயமாக தமிழ்நாடு அரசு கோவையில 2 நாளைக்கு ஒரு முறை மாநகராட்சி பகுதியில குடிநீர் வழங்கக்கூடிய திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த கூட்டத்தில் அறிவித்தார்கள். அறிவித்ததோடு நிறுத்தப்படவில்லை. சுமார் 800 கோடி ரூபாய், 798 கோடி ரூபாய் கோவை மாநகராட்சி பகுதியில் குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்காக பெல்லூர் 3ஆம் குடிநீர் திட்டத்திற்கு சுமார் 298 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி கடந்த 2 வருஷமா அந்த பணிகளை வேகப்படுத்தி, 3 ஆண்டு காலமாக அந்த பணிகளை வேகப்படுத்தி ஒரு 7-8 மாதத்திற்கு முன்பு மாண்பு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய ஆணைக்கேற்ப கோவைக்கு வருகை தந்து சரவணம்பட்டி பகுதியில் வச்சு அந்த பெல்லூர் 3ஆம் குடிநீர் திட்டம், அதாவது 173 MLD குடிநீர் வழங்கக்கூடிய அந்த திட்டம் சுமார் 800 கோடி ரூபாய் திட்டத்தை கோவை மாநகர மக்களுக்கு அர்ப்பணித்த அரசு தலைவர் தளபதியுடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னும் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இன்னொரு 4-5 மாதங்களுக்கு பிறகு நம்முடைய கோவையில முற்றிலுமாக அந்த குடிநீர் தட்டுப்பாடு என்பது இருக்காது என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அன்பிற்குரிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் MP தேர்தலில் போட்டியிட்ட நேரத்தில் அந்த தேர்தல் பிரச்சாரத்தினுடைய நிறைவு நாள்ல சிவானந்தா காலனி பகுதியில் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் கோவைக்கு வருகை தந்து அன்றைக்கு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றினார்கள். அன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்களிடத்தில் எடுத்துச் சொல்லி கோவையில சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று சொல்லி முதலமைச்சருடைய ஒப்புதலை பெற்று அறிவிக்கப்படும் என்று நம்முடைய துணை முதலமைச்சர் அன்றைக்கு சிவானந்தா காலனி அந்த பிரச்சார கூட்டத்தில் நம்முடைய MP அவர்களை ஆதரித்து பேசுகிற கூட்டத்தில் அன்றைக்கு அந்த அறிவிப்பை செய்தார்கள். அறிவிப்பு செய்து நம்முடைய மாண்புமிகு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினராக கோவையினுடைய நாடாளுமன்ற வரலாற்றில் சரித்திர புகழ்மிக்க மகத்தான வெற்றியை, மாபெரும் வெற்றியை வழங்கிய கோவை மாவட்ட மக்களுக்கு அன்பு பரிசளிக்கின்ற வகையில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கோவை சிங்காநல்லூர்ல திறந்தவெளி சிறைச்சாலை மைதானம் சுமார் 20 ஏக்கர் நிலப்பரப்பில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று அறிவித்த முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இப்படி வந்து கோவையில வந்து செய்திருக்கக்கூடிய பல்வேறு சாதனைகளை சொல்லிட்டே போலாம். இன்னைக்கு நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கிறோம். இதே இங்க இந்த சாலையிலிருந்து பீளமேட்டுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நீங்க போகணும்னா அவிநாசி சாலை வழியா தான் போகணும். ஆனால் இன்றைக்கு SNR கல்லூரி வழியாக பீளமேடு இணைக்கக்கூடிய இந்த சாலை உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டின் பொழுது அமைக்கப்பட்ட சாலை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மாதிரி வந்து நூற்றுக்கணக்கான சாலைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்துல அமைக்கப்பட்டன. அது மட்டுமல்ல, கோவை மாவட்டத்தில் இதுவரைக்கும் கட்டி மக்களுடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மேம்பாலங்கள், இந்தியாவுடைய விடுதலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல கட்டப்பட்ட மேம்பாலம் தலைவர் கலைஞர் அவர்கள் கட்டிய மேம்பாலம், தண்டுமாரியம்மன் கோவில் அருகிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் 1972ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் தலைவர் கட்டிய மேம்பாலம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். 72ல விடுதலைக்கு பிறகு கட்டிய முதல் மேம்பாலம் அந்த மேம்பாலம் தான். அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இன்றைக்கு கணபதி ஆவரம்பாளையம் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலமா இருந்தாலும் சரி, ஓக்காலஜி ரயில்வே உயர்மட்ட மேம்பாலமா இருந்தாலும் சரி, ஒண்டிப்புதூர் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலமாக இருந்தாலும் சரி, நீலம்பூர் புறவழிச்சாலையாக இருந்தாலும் சரி, உக்கடம் புறவழிச்சாலையாக இருந்தாலும் சரி, வடகோவை ரயில்வே உயர்மட்ட மேம்பாலமாக இருந்தாலும் சரி, கோவையிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட ரயில்வே உயர்மட்ட மேம்பாலங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய சாதனைகள் சாதனைகள் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி சொல்லிட்டே போலாம். நிறைய சாதனைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு என்றென்று உறுதுணையாக இருக்கக்கூடிய அரசு தலைவர் தளபதியினுடைய அரசு. அதே போலவே நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அவர்களும் கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு பல்வேறு திட்டங்களை பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய கோவைக்கு அர்ப்பணித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, 2021ஆம் ஆண்டுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நம்முடைய கோவை மாநகரத்தில் பல்வேறு இடங்கள்ல சாலைகள் குண்டு குழியுமா தான் இருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி கடந்த 4 ஆண்டுகள்ல கோவை மாநகராட்சி பகுதியில மட்டும் சுமார் 810 கிலோமீட்டருக்கு புதிய தார் சாலைகளை கோவை மாநகராட்சி பகுதியிலே அமைத்து கொடுத்தவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள். சுமார் பாத்தீங்கன்னா 400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கார் கோவை மாநகராட்சி பகுதிக்கு மட்டும். இப்போ ஒரு மாதத்திற்கு முன்பு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கோவைக்கு வருகை தந்த நேரத்தில் கோவை மாநகர மக்களுடைய வேண்டுகோளை நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் நம்முடைய முதலமைச்சரிடத்துல அந்த விருப்பத்தை எடுத்து சொன்னார். இன்னும் கோவையில வந்து நிறைய சாலைகள் அமைக்க வேண்டும், தலைவர் அவர்கள் இன்னும் நிதி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டார். விமான நிலையத்தில் வைத்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களிடத்துல நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அன்பிற்குரிய நம்முடைய முதன்மை செயலாளர் அண்ணன் கே என் நேரு அவரிடத்திலும் கலந்து பேசி 200 கோடி ரூபாய் இன்னும் கோவை மாநகராட்சிக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு கூட 200 கோடி ரூபாய் தார்சாலை பணிகளுக்காக வழங்கிய முதல்வர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி தொடர்ந்து நம்முடைய கோவை மாவட்டத்தினுடைய மேம்பாட்டிற்காக பல துறைகளிலே பல்வேறு மேம்பாட்டிற்காக தொடர்ந்து உறுதுணையாக இருந்து வருகின்ற நம்முடைய தலைவர் தளபதியுடைய கரத்தினை வலுப்படுத்துங்கள். நம்முடைய துணை முதலமைச்சருடைய வழியில, நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சருடைய வழியில எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இன்றைக்கு முன்னோட்டமாக நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தேர்தலில் பாத்தீங்கன்னா நம்முடைய கழகத்துடைய வேட்பாளர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் யாரும் செல்லாமல் அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அந்த முத்துசாமியுடைய தலைமையில தேர்தல் களம் பணியாற்றி இன்றைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90,000த்திற்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் நம்முடைய வெற்றி வாகை சூடியிருக்கிறார் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் வி.சி. சந்திரகுமார் அவர்கள். அவருக்கும் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் எங்களது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு வருகின்ற 2026ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட நாயகன் நல்லாட்சி நாயகன் தளபதியினுடைய தலைமையிலே அவருடைய வழிகாட்டுதல்ல அவருடைய ஆலோசனைகளில் நம்முடைய மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அன்பிற்குரிய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய தலைமையில் நம்முடைய சின்னவர் திராவிட பேரியக்கத்துடைய இளைய தலைவர் அன்பிற்குரிய நம்முடைய துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்ல கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி, மாபெரும் வெற்றி பெறுகின்ற வகையில மக்கள் பணியாற்றுவோம், நாம் வெற்றி பெறுவோம் என்று கூறி ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனத்தை தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம்முடைய கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கு